அன்பான தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நம்மைச் சுற்றி நமக்கு நடந்தவை, நாம் சந்தித்த மனிதர்கள், உறவுகள், நட்புகள் மற்றும் பேருந்து ரயில் பயணங்களில் நம்முடன் பயணித்தவர்களின் அனுபவங்கள் இவற்றை உறவுகளுடன் நட்புகளுடன் பகிர்வதால் என்ன நன்மையோ தெரியாது. பகிர வேண்டும் என்ற எண்ணம் 2 ஆண்டுகளாக உள்ளத்தில் உள்ளது. அரிச்சந்திரன், சிரவணன் கதைகளை காலம் காலமாக கேட்கிறோம். காந்தியும் கேட்டார். உண்மையே இறுதி வரை பேசினார். அந்த ஒருவரால் இன்று வரை நம் நாடு பெருமை அடைகிறது. உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். குறள் வாக்கு காந்திக்கு பலித்தது. பாரதி உள்ளத்தில் உண்மையொளி உண்டாயின் வாக்கினிலே உண்மையொளி உண்டாகும். சுதந்திரத்திற்கு முன்பே ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று சுதந்திரம் அடைவதற்கு முன்பே பாடிவிட்டார். மாணிக்க வாசகர் தாம் எழுதிய சிவபுராணத்தில் 32வது அடியில் மெய்யே உன் பொன் அடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன் என்று பாடி 32 ஆண்டுகள் வாழ்ந்து சிதம்பரத்தில் முக்தியடைந்தார். இப்படி உள்ளத்தில் உண்மையொளி இருப்பவர்களின் வார்த்தைகள் அப்படியே பலிக்கின்றன. 1ஆம் வகுப்பு முதல் சில நினைவுகள் வருகின்றன. முதல் ஆசிரியர் ஆறுமுகம். தமிழ்க் கடவுள் அல்லவா? அதனால் பல தடை தாண்டி படிப்பை முடிக்க முடிந்தது. அப்போது எல்லாம் படிப்பு என்பது அதிக புத்தகங்கள் இல்லை. 1ஆம் வகுப்பில் மட்டும் தோசையம்மா தோசை ஒன்று யாருக்கும் தலை ஒன்று, பாவைக்கும் பாவைக்கும் கல்யாணம் இப்படி பாடலுடன் தான் வகுப்பு. மற்றபடி எழுதியது நினைவில் இல்லை. பள்ளி நிகழ்வு ஏன் எழுதுகிறேன் என்றால், ஒரு நிகழ்வு நம் வாழ்வில் எவ்வளவு பெரிய திருப்பத்தை ஏற்படுத்துகிறது. நான் கூறுகின்ற நிகழ்ச்சிகள் அனைத்தும் உண்மை. ஆனால் சில உறவுகளால் நம் மனம் புண்பட்டதை உண்மையான உறவை கூற முடியாது. நடைமுறை சிக்கல் தோன்றும். அது மற்றவர்களை பாதிக்கும். ஆனால் இதுபோல் நடக்க வேண்டாம் என்பதற்கும் அறியாமையால் கூட அவர்கள் அப்படி நடந்து இருக்கலாம் அல்லவா? அதனால் நிகழ்வுகள் மட்டும் உண்மை. விவசாய ஊர் அது. அதனால் அறுவடை காலங்களில் குழந்தைகள் வயலுக்கு உணவு கொண்டு செல்வார்கள். அதனால் பள்ளிக்கு வரும் குழந்தைகளை வராமல் இருக்கும் குழந்தைகளை அழைத்து வர அனுப்புவார்கள். அப்படி போகும்போது ஒரு நாள் எனக்கு தண்ணீர் என்றால் அப்படி ஒரு ஆசை. அழகான மகிழ மரத்தடியில் அழகிய குளம். அந்த குளத்தை ஆழப்படுத்தியுள்ளார்கள். அது தெரியாமல் நானும் என் தோழியின் தங்கையும் குளத்தில் மூழ்க என் தோழி அம்சவல்லி எங்கள் இருவரையும் காப்பாற்றினாள். அவள் இப்போதும் இருக்கிறாள். ஆனால் இந்நிகழ்வு நினைவில் உள்ளதா? அதே இன்று நடந்து இருந்தால் பள்ளியின் நிலை? இப்போது அவளிடம் தொலைபேசியில் பேசினேன். நினைவில் உள்ளதா?
எப்படி மறக்கும் என்றாள் அந்நட்பின் தோழி. இதனால் வாழ்வில் என்ன நடந்தது என்றால் படிகளில் கைகளை ஊன்றி காலால் நீச்சல் அடித்து பிறகு கைகளை விட்டுவிட்டு குடத்தை கவிழ்த்து போட்டு ஆய கலைகள் 64இல் ஒரு கலையாவது கற்றுக்கொண்டேன் இந்நிகழ்வினால். யாரும் சொல்லித்தராமல் நானே முயன்று கற்றேன். இதிலும் ஒரு சிக்கல். 11ஆம் வகுப்பு வரை இருந்தது கிராமம். பெண்கள் என்றால் நீச்சல் அடிக்கக்கூடாதாம். என் அன்னையிடம் யாரோ வந்து கூறிவிடுவார்கள். என் அன்னைக்கோ தண்ணீரில் முழுகிவிட்டால் என்ன செய்வது என்று பயம். பிறகு என் தம்பியை ஒருமுறை மாடு முட்ட குளத்தில் விழுந்து விட்டான். நான் தான் காப்பாற்றினேன். ஒருமுறை என்னை ஆறு அடித்து சென்றபோதும் நீச்சல் தெரிந்ததால் தப்பித்தேன். குறிப்பிட்ட வயது ஆனவுடன் சிரிக்கக்கூடாது, ஓடக்கூடாது, நீந்தக்கூடாது. அப்போது அப்படி. 4ஆம் வகுப்பில்தான் அப்போது ஆங்கிலம் அறிமுகம். முதல் வரி மட்டும் நினைவில் உள்ளது. This is Mister Raju. ரயில் பயணம் பற்றி பாடம். செல்வராஜ் சார் ஆசிரியர். மிகவும் அன்பான ஆசிரியர். அவர் சென்ற அன்று வகுப்பில் அனைவரும் மதியம் சாப்பிடாமல் அழுதோம். தினத்தந்தியில் கன்னித்தீவு அதுதான் முதலில் படித்தது. அது இன்று வரை வருகிறதே. 3ஆம் வகுப்பு 4ஆம் வகுப்பு ஜெயக்கொடி என்றொரு தோழி. அவள் ஊர் நடுக்காவேரி. உறவினர் வீட்டில் தங்கி படித்தாள். அவர்கள் வீட்டில் அம்புலி மாமா புத்தகம் நிறைய அடுக்கியிருக்கும். அவள் வீட்டிற்கு நான் செல்லும் பொழுது ஒளிப்பிழம்பாய் என் கண்களில் ஆவல் மின்ன அப்புத்தகத்தை பார்ப்பேன். 3-4 புத்தகங்களாக தருவார்கள். அவ்வளவையும் அள்ளித்தர மாட்டார்களா? ஆசை அலை நெஞ்சில் அடிக்கும். பேராசை அல்லவா அது? அழகான வண்ணத்தாளில் அச்சிட்ட படங்கள். கைகள் மிகவும் ஆசையுடன் அப்படங்களை தடவும். பிறகுதான் படிக்கும். இதனால் என்ன நடந்தது? ஆம், படிப்பை தொடர முடிந்தது. ஒரு வரி, ஒரே ஒரு வரி எப்படி ஒருவரின் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறது? முதல் முதலில் என் மனதில் பதிந்த மறக்க முடியாத வரி. ஒவ்வொரு புத்தகத்திலும் ஒரு விக்ரமாதித்தன் கதை வரும். தன் முயற்சியில் சற்றும் மனம் தளராத விக்ரமன் மீண்டும் மரத்தின் மீதேறி அங்கு தொங்கும் உடலை கீழே வீழ்த்தினான். பின்னர் கீழே இறங்கி அதனை சுமந்து கொண்டு இது எப்படி என்னை மாற்றியது? அரியா பருவத்தின் அழகான நினைவுகள். என் தோழிகள் மிகவும் என்னை பயப்பட வைப்பார்கள். கோயிலை சுற்றி யார் முதலில் வருவது என்று என்னை ஓடவிட்டு அவர்கள் அங்கேயே நின்று பேய் இருக்கிறது மற்றும் எனக்கு நிறைய தலைமுடி, அது நிஜமா என்று இழுத்து பார்த்து குறத்தி உன் கண்ணில் மை போட்டு அழைத்து சென்று விடுவாள் என்று பயமுறுத்த, குறத்தி ஏதோ கேட்க நான் என்னை அழைப்பதாக நினைத்து கூரான செங்கல்லில் என் நாக்கில் அடிபட கொஞ்ச நாட்கள் பேச முடியாமல் போனது.
பிறகு என் தந்தை அந்த ஊரிலிருந்து வேறு ஊருக்கு மாற்ற 3 கிலோமீட்டர் போல் நடக்க வேண்டும். அறியா பருவம் அல்லவா? அதனால் தோழிகளுக்கு அதன் விபரீதம் புரியவில்லை. நானும் விளையாட விட மாட்டார்கள் என்று வீட்டில் கூற மாட்டேன். விளைவு, நான் 5ஆம் வகுப்பு. அந்த ஊரிலிருந்து வரும் பிள்ளைகள் உயர்நிலைப்பள்ளி. பள்ளி நேரம் மாறுபடும். நீர் ஓடும் ஓர் இடம் கட்டடி என்பார்கள். அதில் பேய் உன்னை சொருகிவிடும் என்பார்கள். முருகா முருகா என்று கண்ணை மூடிக்கொண்டு பள்ளி வருவேன். அந்த ஒரு வார்த்தை, தன் முயற்சியில் சற்றும் மனம் தளராத அதுதான் பல பயங்களுக்கு இடையில் படிக்க தூண்டியது. இப்படி ஒரு செயல், ஒரு நிகழ்வு நம் வாழ்வையே மாற்றுகிறது. என்னுடன் 5 வரை படித்த பெண்கள் ஒருவர் கூட படிக்கவில்லை என்னை தவிர. அதில் எனக்கு மிகவும் வருத்தமே. 5வது படிக்கும்போது உணவிற்கு கொஞ்சம் கஷ்டம். அது தெரிந்து கேட்காமலேயே ஒரு தட்டு எடுத்து என் பெயர் பெயிண்டால் எழுதி காமராஜரின் மதிய உணவு திட்டத்தில் ஒரு வருடம் 5ஆம் வகுப்பு. ஆசிரியர் அப்பாவு வாத்தியார் உதவி செய்தார். மணிமேகலை காப்பியம் படிக்கும்போது உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே இந்த வரிகளை படிக்கும்போது அந்த ஆசிரியரின் உயரிய செயல் நினைவில் நின்று நன்றியுடன் என்னை நினைக்கச் சொல்லும். காலத்தினால் செய்த நன்றி அல்லவா? தேவைப்படும் போது செய்யும் சிறு உதவி கூட பல மடங்கு பெரிது. உதவி வரைத்தன்று உதவி, உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து. உதவி பெற்றுக்கொள்பவர்களின் பண்பை பொறுத்தே அந்த உதவியின் சிறப்பு தெரியும். அது ஒரு அழகிய ரயில் பயணம். 6 மணி நேர பயணம். ரயிலில் எங்கள் பெட்டியில் கூட்டம் இல்லை. ஒரு பெண்மணியும் பேத்தியும். பேத்தி வேறு இடத்தில் அமர்ந்து கொண்டு அலைபேசியில் ஆழ்ந்து விட்டாள். அவள் உலகம் அது. பெண்மணி என்னிடம் பேச்சு கொடுத்தார்கள். பழைய நினைவுகளை மறக்க முடியவில்லை. என்னவோ உங்களிடம் பகிரத் தோன்றுகிறது. கேட்பீர்களா என்றார். மனதில் உள்ளதை ஒரு மரத்திடமாவது சொல் என்பார்கள். உங்களுக்கு விருப்பமென்றால் கூறுங்கள் என்றேன். நம் அன்பை, பலவீனத்தை மற்றவர்கள் எப்படி பயன்படுத்திக் கொள்கிறார்கள்? நான் ஒரே பெண், 2 தம்பிகள். என் அப்பா பெரிய ஹோட்டல் வைத்து இருந்தார். அவர் மறைவுக்கு பிறகு என் அம்மா எங்கள் மூவரையும் பாடுபட்டு வளர்க்க நாத்தனார் மகனுக்கே திருமணம் செய்து வைத்தார். தம்பி மகளிடம் அத்தையும் என் மகனை திருமணம் செய்து கொள் என அழ நானும் மணந்து கொண்டேன். காரியம் ஆகும் வரை காலை பிடி, பிறகு கழுத்தை பிடி என்று ஆனது வாழ்க்கை. தந்தை இல்லாமல் என் தாய் எனக்கு போட்ட நகைகள் யாவும் ஒவ்வொன்றாக விற்கப்பட்டு சினிமாவுக்கும் ஓட்டலுக்கும் சென்றன. வளைகாப்பு புடவை கூட குளித்துவிட்டு வருவதற்குள் விற்கப்பட்டது. எல்லாவற்றிற்கும் மேலாக 3 குழந்தைகள் ஆனவுடன் தன் பையனிடம் நீ எங்காவது சென்று நன்றாக வாழ், அவள் எப்படியோ போகட்டும் என்று சொல்ல நான் பயந்து ஊரார் எதையோ மருந்து என்று கொடுக்க அதில் கண்ணாடி தூள் கலக்க இறுதி வரை வயிற்று பிரச்சனையுடன் வாழ்ந்தேன். மருத்துவமனையில் 3 மாதம் தனியாகவே இருந்தேன். யாரும் வந்து பார்க்கவில்லை. ஆனால் அவர் மனைவியை விட்டு செல்லவில்லை. ஆனால் வறுமை துரத்தியது. முதல் முதலில் வீடும் வேண்டும், உணவும் வேண்டும். அதற்கு தகுந்தபடி ஒரு வேலை அமைய சில ஆண்டுகள் ஓடியது. என் உறவுக்கு ஒரு பிரச்சனை. அனைவரும் வேறு ஊருக்கு செல்ல அவர்கள் அங்கேயே தங்கிவிட்டார்கள். இதில் என் மகள் மட்டும் சுட்ட அப்பளம் பிடிக்காது, சப்பாத்திக்கு எண்ணெய் வேண்டும். அவர்களுக்காக தான் நாங்கள் சென்றதே. என் மகள் மட்டும் அந்த நிகழ்வை இன்று வரை மறக்கவில்லை. மறுபடி நாங்கள் எங்கள் குழந்தைகள் மறுபடியும் எங்கள் ஊருக்கே வந்துவிட்டோம். மறுபடியும் வேலை தேடும் படலம். ஆம், நான் அவளுக்காக கெஞ்சியது அவள் மனதில் வடுவாய் அல்ல, தீரா நெருப்பாய் எரிந்து கொண்டுதான் இன்று வரை இருக்கிறது. விதி மறுபடியும் துரத்த அந்த உறவே எங்களிடம் வரவேண்டி இருந்தது. எங்களுக்கும் வறுமைதான். ஆனால் நாங்கள் எப்போதும் குழந்தைகளிடமோ பெரியவர்களிடமோ வேறுபாடு காட்டியதில்லை. பிறகு என் பெண்ணிற்கு அவர்கள் உறவில் திருமணம் செய்து கொள்வீர்களா என நான் கேட்கப் போனேன். ஆனால் என் மகளை விட மிகச் சிறிய வயதில் அவர்கள் 2 மகள்களையும் என் 2 மகன்களுக்கும் திருமணம் செய்து வைத்து விட்டார்கள். இரண்டாவது மகள் சிறு வயது, புரியாத நிலை, சென்று விட்டாள் தாய் வீட்டிற்கு. இரண்டாவது மகனுக்கு எடுத்த வேட்டி சட்டை செருப்பு கூட எடுத்து சென்று விட்டார்கள். அப்படி இருந்தும் நான் சில பொருட்கள் வாங்கி உறவினர் மனைவிக்கு கொடுத்து விட்டேன். ஆனாலும் அவர்கள் மகளை நான் தான் பையனுக்கு கேட்டேன் என என் மீது பழி. கண்மூடித்தனமான பாசமும் அவர்கள் வீட்டில் பிரச்சனை வேண்டாம் என நான் நினைத்து என் மீது பழி போட்டு கொண்டேன். உண்மையை கூறவில்லை. உண்மையான அன்பு பழி வாங்காது, அது யார் மீது கொண்ட அன்பாக இருந்தாலும். பிறகு ஒருமுறை என் மகளை மட்டும் அழைத்து கொண்டு சிறுவயது அவளுக்கு அவர்கள் வீட்டிற்கு சென்றேன். என் குழந்தையின் கைகளில் 2 மரப்பாச்சி பொம்மைகள். அது வெடுக்கென்று பிடுங்கப்பட்டது. பிறகு என் வீட்டில் பெரிய பெண்ணின் திருமணம். சிறிய பெண்ணிற்கு ஒரு கவுன் மிக மிக குறைந்த விலையில். அவள் அழ அவர்கள் பெண்ணின் கவினை கொடுத்து திருமணம் முடிந்தவுடன் வாங்கிவிட்டார்கள். வசதியானவர்கள்தான், செய்யும் கடமையும் உள்ளவர்கள்தான். தாய்க்கு பின் தாய்மாமன் அல்லவா? ஆனால் அதே அவர்கள் பெண்ணிற்கு தம்பிகள் செய்ய வேண்டும், அவர்கள் பெற்ற பிள்ளைகளுக்கும் செய்ய வேண்டும். இங்கே அக்கா அவர்கள் பிள்ளைகளிடம் கூட சரியாக பேசக்கூடாது. என்ன ஒரு சுயநலம்! அது மட்டுமா? அவர்கள் வீட்டில் ஒரு தேவை, அதற்கு நானும் என் அம்மாவும் சென்று அவர்கள் பெண்ணை கவனித்தோம். எங்கள் தேவை தீர்ந்தவுடன் 10 நாட்களில் என் தம்பிக்கு 60 கல்யாணம். ஆனால் அதற்குள் என்னையும் என் அம்மாவையும் பஸ் ஏற்றி விட்டு விட்டார்கள். இன்னொரு முறையா பிறக்கப் போகிறோம். நான் கூட ஒன்றும் சொல்லவில்லை. என் மகளின் மாமியார் தான் இப்படியும் இருப்பார்களா என சொல்லி சொல்லி வருத்தப்பட்டார்கள். தாயே தவறு செய்யினும் அவர்கள் குழந்தைகள் சொல்ல வேண்டாமா? ஏன் மனிதனுக்கு மட்டும் ஆறு அறிவு, பகுத்தறிவு என சொல்கிறோம்? எதையும் ஆராய்ந்து சிந்தித்து செயல்படத்தானே. ஒரு உறவு வேண்டவே வேண்டாம் என நினைப்பவர்கள் கூட நல்லவர்கள்தான். ஆனால் தேவைப்படும் சமயங்களில் மட்டும் பயன்படுத்திக் கொள்வது எவ்வகையில் நியாயம்? பணம் மட்டும் கொடுப்பது கூட வேண்டாம், நல்ல வழி காட்டலாம் அல்லவா? பிறகு ஒரு நாள் சந்தித்த போது எதுவும் செய்ய முடியாத நிலையில் இருந்தபோது உங்களுக்கு எல்லாம் ஒன்றும் செய்ய முடியவில்லை என என் மகளிடம் வருத்தப்பட கண்ணதாசன் பாடல்தான் நினைவிற்கு வருகிறது. கைகால்கள் ஓய்ந்த பின்னே துடிப்பதில் லாபமில்லை என்று கூறிவிட்டாள். வாழ்க்கை சிவாஜி நடித்த படம். 10 லட்சம் தொகை தன் மகன்கள் இருவருக்கும் தரச் சொல்வார். அது டியூசன் பீஸ். எனக்கு வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு வர இவர்கள்தான் காரணம் என்பார். ஆம், இன்று படித்து ஒரு நல்ல வேலைக்கு வர உதவியது எது? என் மகளின் உயர்வுக்கு காரணம் எது? ஆம், அந்த கவுன் பிடுங்கப்பட்ட மரப்பாச்சி. ஆனால் அவளிடம் ஒரு பெரிய மனமாற்றத்தை ஏற்படுத்தியது. அந்த பிஞ்சு மகளின் ஆசை விழிகள் ஏக்கத்தில் கண்ணீர் துளிகளால் நிரம்பியது. அல்லது கண்ணீர் கலங்கி கண்ணில் இறங்கி நெஞ்சில் விழுந்தால் சொந்தம் புரியும். ஆம், சொந்தங்களை புரிய வைத்தது. என்னிடம் என்ன மாற்றம் தெரியுமா? தன் உறவுகளுக்கு தன்னிடம் உதவி புரியும், பாத்திரம் தேய்க்கும், துணி துவைக்கும் மற்றும் உதவிகள் செய்பவர்களுக்கு ஓரளவு நல்ல துணிமணிகள் வாங்கி தந்து அவர்கள் மகிழ்வதை பார்த்து மகிழும் ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கியது. அவளுக்கு ஒரு நல்ல கடையில் பண்டிகைக்கு இனிப்பு வாங்கினால் அவர்களுக்கும் அதே கடையில் வாங்கி தந்து மகிழ்ந்தது. அவர்கள் இறங்க வேண்டிய இடம் வந்ததும் சொல்லிக்கொண்டு சென்றார்கள். இப்போது நான் அப்போது சினிமாவுக்கு செல்வது என்றால் அவ்வளவு மகிழ்ச்சி. உண்மையில் சொர்க்கத்தில் கூட அவ்வளவு மகிழ்ச்சி உண்டா தெரியாது. அருத்வாரமங்கலத்திலிருந்து அம்மாப்பேட்டை முதல் காட்சி, இரண்டாவது சாலியமங்கலம். வீட்டில் அவ்வளவு வேலையும் செய்துவிட்டு சினிமா. போகின்ற வழியில் ஈச்சம்பழங்கள். என் தாய் முதல் ஆசிரியர். போகின்ற வழியில் மரங்களை பின்னி பிணைந்திருக்கும் கொடிகளை காட்டுவார். அதை காட்டி போன பிறவியில் கடனை திருப்பி தராதவர் மரமாகவும் கடன் கொடுத்தவர் கொடியாகவும் பிறந்து மரத்தை பிடித்துள்ளது என்பார். சிறு வயதிலேயே கடன் வாங்கினால் அதை திருப்பி தர வேண்டும், ஏமாற்றக் கூடாது என மனதில் பதிய வைத்தார். அதன்படி வாழ்ந்தும் காட்டினார். திடீரென தந்தை இறந்ததால் பாலுக்கு பணம் கொடுக்க முடியாத போது அப்போதே அடியில் சக்கரம் போல் இருக்கும், எளிதாக தள்ளி கொண்டு போக முடியும். அப்படி அப்போதே ஒரு அழகான ட்ரங்க் பெட்டி, புதிய எவர் சில்வர் டம்ளர்கள் என அதற்கு ஈடாக கொடுத்து விட்டுதான் வேறு ஊருக்கு சென்றோம். நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி தொல்காப்பியம். அதை என் தாய் படிக்கவில்லை. ஆனால் அந்த இலக்கணத்துக்கு இலக்கியமாய் வாழ்ந்தவர் என் தாய். யாரையும் உடல் குறைகளை வைத்தோ நிறத்தை வைத்தோ வறுமையை வைத்தோ இகழ்தல் கூடாது என்று அடிக்கடி கூறுவார்.
திருவிளையாடல் படம் பார்த்துவிட்டு வந்து பாட்டும் நானே பாவமும் நானே என உச்சரிக்க உச்சரிக்க தெரியாமல் பாவம் புண்ணியம் அந்த பாவம் என உச்சரித்தேன். ஆமாண்டி பாவம்தான், சரியாக சொல், பாவம் என திருத்திய ஆசிரியர் என் தாய். ஏழாம் வகுப்பு வந்தபோது பாட்டுப் போட்டி. அப்போதான் முதலில் பாட்டுப் போட்டிக்கு கலந்து கொள்கிறேன். ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது என்ற கண்ணதாசனின் பாடலை பள்ளியில் பாடும்படி எழில்மயமான இசைப்பயிற்சி என் பள்ளியில் நடக்கிறது. இந்த பள்ளியில் பாடும் பாடல் ஓசை என் பண்பை வளர்க்கிறது. மூவகை தமிழும் முயற்சியின் பயனும் ஓங்கியே வளர்கிறது. இப்படி பாடல் வரிகளை கூற முதல் பரிசு முதல் முதலாக பாடலுக்கு பெற்றேன். நான்காம் வகுப்பு. பொழுது புலர்ந்தது யாம் செய்த தவத்தால் பாரதி பாடல். நான் மட்டும் நான்காம் வகுப்பு, மற்ற மாணவிகள் ஐந்தாம் வகுப்பு. ஆண்டு விழா. மகிழ்ச்சியுடன் ஆடலும் பாடலும். இன்னொரு பாடல் காணி நிலம் வேண்டும். டாக்டர் கழுத்து என்பார்கள். அந்த கழுத்து வைத்து அழகான உடையும் தயார். திடீரென கற்பித்த ஆசிரியரின் தங்கை ஊரிலிருந்து வேறு பள்ளியில் படிப்பவர் வந்துவிட்டதால் நான் செய்த தவம் அப்பெண்ணின் தவமாக மாற எனக்கு ஏமாற்றத்தில் ஜுரம் வர என் தாய் கேட்டார்கள், யாரை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுங்கள், அது உங்கள் விருப்பம். ஆனால் நாளை ஆண்டு விழா, என் பெண்ணிற்கு அழுது அழுது ஜுரம், இப்படி சிறு பெண்ணை சேர்த்துவிட்டு நீக்கலாமா? பிறகு காணி நிலம் வேண்டும் மட்டும் ஜுரத்துடன் ஆடினேன். இதிலிருந்து நான் கற்றது என்ன? என் பணிக்காலத்தில் ஆரம்ப பள்ளியிலும் மேல்நிலைப் பள்ளியிலும் இலக்கிய மன்றம் என்னிடம், யாருக்கு விருப்பம் உள்ளதோ வாருங்கள், நம் பள்ளியில் ஆடுவதற்கு என்ன, சிறு பிள்ளைகள் எதை செய்தாலும் அழகுதான், நன்றாக ஆடாத பிள்ளைகளை பின்வரிசையில் நிற்க வைத்தால் போயிற்று. ஒரு நாளும் ஒரு குழந்தையை கூட நீக்கியது இல்லை. நம் அனுபவங்கள் நிறைய பாடங்களை நமக்கு கற்றுத்தருகிறது. அதிலிருந்து நமக்கு ஒரு நிலை வரும்போது நாம் எப்படி நடக்கிறோம்? இதுதான் இறைவனின் கேள்வி. அதற்கு பதிலாக நம் வாழ்க்கை அமைகிறது. மாதா, பிதா, குரு, தெய்வம், மூத்தோர். குருவை நடுவில் வைத்தார்கள். குரு நடுநிலையில் இருக்க வேண்டும் என்பதற்காக. உறவினருக்காக என் தாய் குடும்பத்துடன் வேறு ஊருக்கு செல்ல ஒரு வருடம் படிப்பு தடைபட, ஒரு வருடத்தின் சில மாதங்கள் சென்று விட்டதால் அந்த வருடம் படிப்பு தடைப்பட்டது. மற்றொரு சமயத்தில் பாட்டி ஒரு வீட்டில் சமையல் செய்ய சென்றார்கள். பிள்ளைகள் எல்லோருக்கும் ஒரு வருட படிப்பு போயிற்று. அந்த சமயத்தில் பாட்டியிடம் அவர் வேலை செய்யும் வீட்டின் உறவினர், உங்கள் பேத்தியை அனுப்புங்கள், சமையல் செய்யும் போது மட்டும் குழந்தையை பார்த்து கொண்டால் போதும், நானே படிக்க வைக்கிறேன் என்றார்கள். பாட்டியும் வறுமைதான், ஆனால் அவள் நன்றாக படிப்பாள், நாங்கள் அவளை வேலை ஒன்றும் செய்ய சொல்ல மாட்டோம், குழந்தையை மட்டும்தான் பார்ப்பாள், நாங்கள் எங்கள் குழந்தைகளை யாரிடமும் விடமாட்டோம், நீங்கள் இவ்வளவு தூரம் சொல்வதால் அனுப்புகிறோம். ஆயிற்று. எனக்கு தான் படிப்பு என்றால் போதுமே, சென்றேன். ஆனால் நடந்தது என்ன? குழந்தையை பார்க்க வேண்டும், குழந்தையை தூக்கிக் கொண்டு சிறிது தூரத்தில் உள்ள அலுவலகத்திற்கு காப்பி கொண்டு செல்ல வேண்டும். பக்கத்தில் தண்ணீர் எடுத்து வர வேண்டும். பாத்திரம் தேய்ப்பவர் வரவில்லை என்னால் பாத்திரம் தேய்க்க வேண்டும். ஒரே ஆறுதல், அவர்கள் மதியம் தூங்கும்போது புத்தகம் நிறைய இருக்கும். துப்பறியும் சாம்பு, தேவனின் கதை, லட்சுமியின் அடுத்த வீடு, இன்னும் பல கதைகள். சின்ன சின்ன சாக்பீஸ் துண்டுகளால் ஆங்கில வார்த்தைகளை எழுதி பார்த்தல். எங்கள் வீட்டிலும் சில சமயம் பாத்திரம் தேய்த்தாலும் கறிப்பாத்திரம் தேய்க்கவே மாட்டேன். பூங்காவிற்கு மாலையில் தூக்கிச் செல்ல வேண்டும். அந்த வீட்டில் என்னை விட ஒரு வயது சிறிய பெண். வசதியானவர்கள்தான். முருங்கைக்காய் என்றால் எனக்கு உயிர். ஒரு நாள் கூட போட மாட்டார்கள். அவர்கள் பெண்ணிற்கு மிகவும் பிடிக்கும். உனக்கு இன்னொரு நாள் தருகிறேன் என்பார்கள். இப்போது 100 முருங்கைக்காய் கூட வாங்க முடியும். ஆனால் அன்று சிறுமியின் கண்கள் ஏக்கத்துடன் பார்த்து நிற்கும். ஆனால் அன்று எனக்கு தெரியவில்லை இறைவன் என்னை பதப்படுத்துகிறான் என்று. ஏனெனில் குழந்தைகள் எனும்போது பரிமாறும்போது எல்லா குழந்தைகளையும் ஒன்று போல் நினை. அன்று உனக்கு ஏற்பட்ட வருத்தத்தை நீ மற்றவர்களுக்கு தந்து விடாதே. ஆயிற்று. தீபாவளி எனும் தீப ஒளி திருநாள் வந்தது. ஊருக்கு வந்து விட்டேன். எல்லாவற்றையும் விட பாட்டி கறிப்பாத்திரம் தேய்க்க சொன்னார்கள் என்று அழுது விட்டேன். மறுபடி என்னை அனுப்பவில்லை. சரஸ்வதி தேவி இருகரம் நீட்டி என்னை அன்புடன் அணைத்து கொண்டார். கல்லூரி படிப்பு முடியும் வரை ஒரு வருட இடைவெளி. 6ஆம் வகுப்பு பட்டீஸ்வரம் பள்ளியில் தொடர்ந்தது. அங்கே 3 தெய்வங்கள் ஆசிரியர் வடிவில். நடராஜன் சார், தட்சிணாமூர்த்தி சார், தலைமை ஆசிரியர் ராதாகிருஷ்ணன் சார். இதற்கிடையில் நூலகத்தில் என் தந்தை கொண்டு போய் விட்டுவிட்டார். ஒரு உறுப்பினருக்கு தான் பணம் கட்ட முடிந்தது. ஒரு புத்தகம்தான் கிடைக்கும். அங்கேயே அமர்ந்து படிக்கும்போது முழுக்க படிக்க முடியாது. பாதி படித்த புத்தகத்தை பார்த்து கொண்டே பூட்டப் போகிறீர்களா? என் படிப்பின் ஆர்வத்தை பார்த்த ராமையன் என்ற நூலகர் ஒரு தனி நோட்டில் கையெழுத்து வாங்கி இரண்டு இரண்டு புத்தகங்களாக தருவார். நான் 9ஆம் வகுப்பு முடிக்கும் வரை அந்த ஊரில் இருந்தவரை தந்து கொண்டே இருந்தார். பட்டீஸ்வரம் வீட்டில் ஏறி அமர்ந்து கொண்டு படிப்பதற்கு ஒரு ஜன்னல் வசதியாக இருக்கும். புத்தகத்தை எடுத்து ஆசையுடன் வருடி கொடுத்து ஜன்னலில் ஏறி அமர்ந்தால் பசியா, தூக்கமா, யார் வருவார், யார் போவார், எதுவும் தெரியாது. அப்பா கீழே அமர்ந்துள்ளார், நீ மேலே ஜன்னலிலா? அம்மாவின் குரல். அப்பாவே ஒன்றும் கூறவில்லை. இதுதான் எனக்கு வசதி. நானும் ஜன்னலும் புத்தகமும். என் வீட்டிற்கு எதிரில் பள்ளி. விடுமுறை நாட்களில் புத்தகம் அடுக்குதல். நூலக சாவி என் கையில். வேண்டிய புத்தகத்தை எடுத்து படிக்கலாம். ஆசிரியர்களும் நோட்டில் எழுதி வைத்து எல்லோருக்கும் தருவார்கள். பள்ளி படிப்பா? அந்த புத்தக படிப்பு எல்லாம் ஆசிரியர் கூறும்போதே கவனித்து விடுவது. வீட்டில் வந்து எழுத்து வேலை மட்டும்தான். கணக்கு போடும்போதே புரிந்துவிடும். பிறகு இரவு 12 மணி வரை கதைதான். 6ஆம் வகுப்பு முதல் 11ஆம் வகுப்பு வரை வகுப்பில் முதலிடம் என்பதால் என் கதைகளுக்கு எந்த துன்பமும் இல்லை.
மர்மக் கதைகள் படிக்கும்போது இரவில் மிகவும் பயம். அப்பொழுது எங்கள் வீட்டில் மண்ணெண்ணெய் விளக்கு. அம்மா, விளக்கை நகர்த்தி வை, படிக்கும் வரை பயமில்லையா? போர்வையெடுத்து கண்ணை இறுக மூடி முருகா என்று சொல்லி போர்த்தி படுத்து விடுவேன். 7ஆம் வகுப்பு. கணக்கு புத்தகம் வாங்க முடியவில்லை. வீட்டிற்கு அனுப்பிவிட்டார்கள். வழக்கம் போல் கண்ணீர் வெள்ளம்தான். மதிய உணவு இடைவேளை. ஆசிரியர் என் வீட்டிற்கு வந்து என் தந்தையிடம், எல்லோரையும் அனுப்பும்போது உங்கள் பெண்ணையும் அனுப்பும்படி ஆகிவிட்டது. படிக்கும் பெண்ணை இப்படி அனுப்பியது தவறுதான். நாங்கள் மூவரும் கூடி பேசி அவளுக்கும் புத்தகம் கிடைக்க வேண்டும். அவளுக்கு மட்டும் ஒரு சலுகையா என கேட்கக்கூடாது. ஒவ்வொரு வகுப்பிலும் முதலில் வரும் மாணவர்களுக்கு புத்தகம் இலவசம் என்றார்கள். அதனால் 8ஆம் வகுப்பு வரை புத்தகம் இலவசம். ஆண்டவனே, படிப்புக்கு மட்டும் இடையூறு வரக்கூடாது என வேண்டுவேன். நன்றி, வணக்கம். தொடரும்.